நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இப்ப இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு அதிகம் பேசப்பட்டு இருக்க ஒரு விவாத பொருள் என்னன்னா, அண்ணன் சீமான் Vijay இவர்களோட கூட்டணியை பற்றி தான். இதை பற்றி இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு எடுத்து இன்னைக்கு விவாதம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த திராவிட கூட்டத்தில் உள்ளவர்களும் இந்த தலைப்பை எடுத்து இது வந்து விவாத பொருளா பேசிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா குறிப்பா திராவிட சொம்பு, ஐயோ சொம்புன்னு சொன்னா அவர் கோச்சிக்குவாரு, அண்டா, திமுகவினுடைய அண்டா செந்தில்வேல் அவர்கள் வந்து அவரு வந்து இதை பற்றி பேசியிருந்தாரு. நம்ம அவருக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்து நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தோம். இப்ப அந்த வகையில இந்த ராமசாமி பேத்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த சீமான் Vijay கூட்டணியை பற்றி ரொம்ப நக்கலா, ரொம்ப கேவலமா, ரொம்ப கிண்டல் பண்ற விதமா ஒரு காணொலி போட்டிருக்காங்க. சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்லணுமா, இதை விளக்கம் தரணுமா அப்படின்னு யோசிச்சா, இதுல என்னை போன்ற நாம் தமிழச்சிக்கு ஆதரவான யூடியூபர்களையும் வந்து உள்ள இழுத்து விட்டுருக்காங்க. நம்ம கடந்து போக முடியுமா? அதனால கொஞ்சம் பிரிச்சு மேய்ஞ்சிருவோம், கொஞ்சம் நம்ம விளக்கத்தையும் கொடுத்துருவோம் அப்படிங்கோசரம் தான் இந்த ஒரு காணொலி பதிவு. சரி, சும்மா வந்து நம்ம விளக்கம் கொடுக்கறதுக்கோசரம் இதை பதிவு பண்ணுமா அப்படின்னா அது மட்டும் இல்லை நண்பர்களே, இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் எதிர்க்கக்கூடிய பலருக்கும் ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய, ஒரு சவால் விடக்கூடிய சில விடயங்களை வந்து, சில கேள்விகளை வந்து நான் இதுல வந்து எழுப்ப போறேன். இந்த ராமசாமி பேத்திக்கு நான் எழுப்பக்கூடிய சில கேள்விகள், நான் விடக்கூடிய சில சவால்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு யார் யாரெல்லாம் நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் எதிர்க்கிறார்களோ, விமர்சனம் வைக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து தான். அதனாலதான் முக்கியமா இந்த காணொலி நான் பதிவு பண்றேன். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா காணொலிக்குள்ள போகலாம். அதாவது இந்த சீமான் Vijay கூட்டணியை பற்றி இந்த ராமசாமி பேத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் Vijay கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்ல, இன்னைக்கு உலகத்துல உள்ள பல நாடுகள்ல வந்து கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலா ஒரு பதிவு பண்ணிருக்காங்க. சரிங்க ராமசாமி பேத்தி, இன்னைக்கு நாம் தமிழ் கட்சிக்கு தமிழர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு கிளை இருக்கு. உங்க திமுகவுக்கு, நீங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல, அந்த திமுகவுக்கு தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவுல இல்ல உலக நாடுகள்ல வேற எங்கேயாவது கிளை இருக்கா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க பாப்போம். சரி சரி, உங்க முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து ஜப்பானுக்கே முதல்வரா இருந்தவரே, அதனால நீங்க இதெல்லாம் வந்து பேசதான் செய்வீங்க. முக்கியமா இந்த ராமசாமி பேத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இதுக்கோசரம் தான் இந்த கல்வி பதிவு பண்றது. இந்த நாம் தமிழச்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாமே பொய் பொய்யா பேசுறாங்க, இவங்க எல்லாம் பேசுறது எல்லாமே சுத்தமான பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊட்டு ஊட்டிருக்காங்க. அப்ப யார் தான் உண்மையை பேசுறாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒருத்தர் சொல்றாங்க. யார் அப்படின்னா அவர் தாங்க நம்ம அதர்ம மனோஜ். ஓ, அதர்ம மனோஜா, அவரு யாரா அப்படின்னு பார்த்தா அவரு நம்ம ராமசாமியினுடைய பேரங்க, அதாவது ஹரிச்சந்திரனுடைய நேரடி வாரிசு. அவர் மட்டும் தான் இன்னைக்கு உண்மையை பேசுகிற ஒரே ஒரு யூடியூபரான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதர்ம மனோஜிக்கு இவங்க சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஆமா ராமசாமி பேத்தி, நாங்க பேசுறது எல்லாமே பொய் தான். ஏன்னா இன்னைக்கு சீமான் தம்பிகள் வந்து இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் நடுறாங்க, பனை விதைகள் வந்து நடுறாங்க, குருதியை வந்து கொடையா கொடுக்குறாங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட லஞ்ச பணத்தை வந்து திருப்பி வந்து அவங்க கிட்ட நாங்க திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல ஏரி குளங்களை வந்து நாங்கள் தூர் வாடுறோம். அதனால நாங்க வந்து பொய் பொய்யா தான் பேசுறோம். ஆனா நீங்க வந்து உண்மையை தான் பேசுவீங்க. அதுவும் குறிப்பா அந்த நீங்க சொன்னீங்க சர்டிபிகேட் கொடுத்தீங்கல்ல அதர்ம மனோஜ், அவர் உண்மையை தான் பேசுவாரு. ஏன்னா அவர் ஹரிச்சந்திரனுடைய நேரடி வாரிசு இல்ல. இப்படிப்பட்ட உண்மையை தம்பி பேசினாரு. சீமான் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல இயல்பா பேசுறாரு. அதை வந்து ஸ்லோ மோஷன்ல எடிட் பண்ணி சரக்கு அடிச்சுட்டு பேசுறாரு, தண்ணியை போட்டு போதையில பேசுறாரு. அந்த மாதிரி உண்மையை பேசின யூடியூபர்ஸ் தானே உங்க அதர்ம மனோஜ், அந்த அதர்ம மனோஜ், இந்த யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையான யூடியூபர்ஸ் தான். அதனால நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். உங்க பார்வையில் அவங்களாம் வந்து நேர்மையான யூடியூபர்ஸ் தான். நாங்கள் வந்து பொய் பொய்யா தான் பேசுறோம். சரி சரி, நாங்கள் உங்க ஒத்துக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம கட்சி உறவுகள்கிட்ட நிதி வசூல் பண்ணி தான் நம்ம கட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு இந்த திராவிட பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து ஒரு பிச்சைக்காரன், தன்னை வந்து ஒரு பிச்சைக்காரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்க. அதாவது நாங்க வந்து பிச்சை எடுத்து திரள்நிதி இந்த மூலமா பிச்சை எடுத்து தான் நாங்கள் வந்து கட்சி நடத்துறோம். உங்களுடைய கருணாநிதி நீங்க வந்து கொண்டாடுறீங்கல்ல, முட்டு கொடுக்குறீங்கல்ல, அந்த கருணாநிதி அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? கொஞ்சம் இந்த போட்டோவை பாருங்க. இது பார்த்துட்டு இதுக்கு என்ன பேருன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க வந்து ஒத்துக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் தனது தம்பி தங்கைகள்கிட்ட நிதி வசூல் பண்ணி கட்சி நடத்துறாரு. சரி, நாங்க வந்து உளப்பூர்வமா கொடுக்குறோம். சீமான் வந்து எங்களை மிரட்டி நீ வந்து காசு கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கேட்கறது இல்ல, நாங்களா உளப்பூர்வமா கொடுக்குறோம். எங்களுக்கு இந்த அரசியல் பிடிச்சிருக்கு, நாங்க கொடுக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ரவுடித்தனம் பண்றீங்க. ஒவ்வொரு கடையில போய் ஏறி எங்களுக்கு வந்து காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மிரட்டி வசூல் பண்றீங்க. இந்த அடாவடித்தனத்துக்கு இதுக்கு பேர் என்னது? இப்படி நாங்க திரள்நிதி மூலமா நாங்க வசூல் பண்ணி கட்சி நடத்துறத நீங்க பிச்சைக்காரத்தனம் அப்படின்னு சொன்னா அதை நாங்க கூட தாராளமா நீங்க ஏத்துக்குவோம். சரிங்க ராமசாமி பேத்தி, உங்ககிட்ட சில கேள்விகள், சில சவால்கள், இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிடுங்க. நான் வந்து நேரடியா திமுக வந்து இணைகிறேன். சரிங்களா? முதல் சவால், மொத்தம் 5 5 விடயம் தான். 5 5 கேள்வி, 5 5 சவால். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு எங்க நடந்தாலும் சரி, பெண்கள் வந்து பாதுகாப்பா போயிட்டு வரலாம். பெண்களுக்கு 100% பாதுகாப்பு உண்டு. அதே சமயத்துல திமுக நடத்துகிற மாநாடு பொதுக்கூட்டங்கள்ல பெண்கள் வந்து பாதுகாப்பா போயிட்டு வந்துட முடியுமா? பெண் காவலர் உள்பட அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? இதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? எங்களுடைய திமுக மாநாட்டுக்கு பொதுக்கூட்டத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு 100% பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டு அப்படிங்கிற உறுதியை உங்களால தர முடியுமா? சவால். அடுத்தது, எங்க நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கைகள் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் தங்களுடைய குருதியை வந்து கொடையா கொடுத்துருக்காங்க. பல உயிர்களை வந்து காப்பாத்துறாங்க. இது வரைக்கும் 12,000 13,000 யூனிட் வரைக்கும் குருதி வந்து கொடையா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய திராவிட உடன்பிறப்புகள் அவர்கள் இது வரைக்கும் எவ்வளவு ரத்தம் கொடுத்துருக்காங்க, எத்தனை உயிர்களை காப்பாத்திருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை உங்களால் தர முடியுமா? சவால். அடுத்தது மூன்றாவது கேள்வி, மூன்றாவது சவால். ஆனால் சீமானுடைய தம்பி தங்கைகள் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை இன்னைக்கு நட்டு வளர்த்துருக்காங்க. பல லட்சக்கணக்கான பனை விதைகளை வந்து நட்டு இன்னைக்கு அதை மரமா ஆக்கியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் எத்தனை லட்சம் மரக்கன்றுகளை, எத்தனை மரக்கன்றுகளை நட்டிருக்காங்க, எத்தனை பனை விதைகளை வந்து விதைத்து மரமா ஆக்கியிருக்காங்க, உங்களால புள்ளி விவரம் சொல்ல முடியுமா? சவால். அடுத்தது நான்காவது கேள்வி, நான்காவது சவால். எங்களுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகள் 40க்கும் மேற்பட்ட ஏரி குளங்களை வந்து தூர்வாரி அதை புனரமைப்பு செய்து மீண்டும் அதில் வந்து நீர் தேங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் எத்தனை ஏரி குளங்களை வந்து தூர்வாரி இருக்காங்க, அதை புனரமைப்பு செஞ்சிருக்காங்க, உங்களால சொல்ல முடியுமா? ஒண்ணு மட்டும் என்ன சொல்லலாம், நாங்க வந்து அதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ஆட்டையை போட்டு அதை வந்து அதில் வந்து கட்டிடங்கள் வந்து எழுப்பி நாங்க வந்து அராஜகம் பண்ணியிருந்திருக்கோம். அந்த மாதிரி வேணும்னா நீங்க சொல்லலாம். இதுல வந்து உங்களுடைய பதில் என்ன? சவால். அடுத்தது ஐந்தாவது சவால்.
எங்களுடைய நாம் தமிழர் கட்சி மாநாடு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அந்த பொதுக்கூட்டத்தில் ஒருத்தர் கூட மது அருந்திருக்க மாட்டாங்க, ஒருத்தர் கூட ஒரு பீடி சிகரெட் குடிக்க மாட்டாங்க. அதுக்காக எங்க கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து மது அருந்த மாட்டாங்க, பீடி சிகரெட் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கூட்டத்திற்கு வரும்போது, அந்த மாநாட்டுக்கு வரும்போது அந்த பழக்கம் எதுவும் இருக்காது. பீடியும் குடிக்க மாட்டாங்க, ஒரு சிகரெட் குடிக்க மாட்டாங்க, மது அருந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு உறுதியை வந்து என்னால் தர முடியும். நான் சவால் விடுறேன். அதே மாதிரி உங்களுடைய திமுக மாநாட்டுக்கு பொதுக்கூட்டத்துக்கு வரக்கூடிய உடன்பிறப்புகள் அந்த மாதிரி மது அருந்தாம பீடி சிகரெட் குடிக்காம வருவாங்களா? அது எப்படி முடியும்? நீங்க கோர்ட்டு கொடுத்தாதான் நீங்க திமுக பொதுக்கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு நீங்க வருவாங்க உங்களுடைய உடன்பிறப்புகள். இல்ல அப்படிலாம் இல்ல, எங்க திமுக மாநாட்டுக்கு பொதுக்கூட்டத்துக்கு வரக்கூடிய உடன்பிறப்புகள் இந்த மாதிரி மது அருந்துறதும் கிடையாது, இந்த போதை பழக்கம் எந்த பழக்கமும் வந்து வச்சுக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? இது ஒரு சவால். என்னங்க ராமசாமி பேத்தி, நான் எழுப்பிய 5 கேள்வி, அதாவது இந்த சவால்கள் எல்லாம் உங்களால வந்து பதில் சொல்ல முடியுமா? உங்களால சவால் விட முடியுமா? நான் எழுப்பின இந்த கேள்விகளுக்கு நீங்க வேணுமா பதில் சொல்லுங்க. இந்த சவாலுக்கு வேணுமா நீங்க எதிர் சவாலை விடுங்க. நான் வேணுமா நாம் தமிழ் கட்சியில இருந்து வேணும்னா திமுகவில் வந்து நினைச்சுக்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் விட்டுட்டு 50 60 வருடங்களா வந்து இந்த நாட்டை வந்து சீரழித்து குடிக்க வச்சு நான் குடும்பத்தை நாசம் பண்ணி நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்க நீங்க எல்லாம் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி பேசலாமா? முதல்ல அந்த தகுதி முதல்ல உங்களுக்கு இருக்கா? முதல்ல நாம் தமிழ் கட்சியும் சீமானியும் பற்றி பேசுறதுக்கு முன்ன நான் எழுப்பின இந்த கேள்விக்கு இந்த சவாலுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறமா பேசுங்க. சரி நண்பர்களே, இந்த ராமசாமி பேத்திட்ட நாம எழுப்பிய சவால், நாம கேட்ட கேள்வி அப்படிங்கிறது இந்த ராமசாமி பேத்திக்கு மட்டுமில்ல, யார் யாரெல்லாம் நாம் தமிழ் கட்சியை எதிர்க்கிறார்களோ விமர்சிக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்துதான். ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லலாம் நண்பர்களே, நான் எழுப்பிய இந்த கேள்விகள் இந்த சவால்களுக்கு இந்த திராவிட கும்பலிடமிருந்து எந்த ஒரு பதிலும் எந்த ஒரு ரியாக்ஷனும் வராது. ஏன்னா அவங்ககிட்ட இதெல்லாம் இருந்தா தானே. நான் விட்ட இந்த சவாலுக்கு இந்த ராமசாமி பேத்தி தான் பதில் சொல்லணும் அப்படின்னு இல்லை. நம்ம வலையொலியை வந்து சில திராவிட உடன்பிறப்புகளும் பாக்குறாங்க, அவங்க நீங்கள் கூட பதில் சொல்லலாம், நீங்களுக்கு வந்து ஒரு எதிர் சவால் விடலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த ராமசாமி பேத்திக்கு வந்து சில விளக்கங்களும் சில சவால்களும் விடுவதற்காக தான் இந்த காணொலி. ஏடமாவது இருந்து பதில் வருதார் அப்படின்னு பார்ப்போம். சரி நண்பர்களே, நாம் தமிழர் கட்சி சீமானையும் விமர்சிப்பவர்கள் விமர்சித்துக் கொண்டே இருக்கட்டும். நாம் வந்து நமது களப்பணியை நமது பணியை வந்து நம்ம சிறப்பாக செய்வோம். 2027 நாம் தமிழ் செல்ல வேண்டும். ஆனால் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அதற்காக நம்ம வந்து சிறப்பாக களப்பணியை செய்வோம். 2027 அதை சாதித்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.